வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு நம்முடைய சப்ஸ்கிரைபர், PAMARAN NEWS subscriber கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு முக்கியமான ஒரு செடியை உங்களுக்கு காட்டுறேன். இது என்னன்னு தெரியுதா பாருங்கள். ஒரு அற்புதமான பழங்களை தரக்கூடிய ஒரு தாவரம் இது. நான் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால் பூனேயிலேருந்து வர வச்சு ஒரு சின்ன கிளை வர வச்சேன். இது பார்க்குறீங்களே, இது ஒரு கிளை. இந்த பகுதியில் பாதி பகுதி தான் எனக்கு அவங்க அனுப்பி வச்சாங்க. அது நூற்றுக்கணக்கான ரூபான்னு சொல்லிட்டு அதனுடைய விலையாக இருந்தது. ஆனால் நம்பகமான ஒரு பெரிய nursery அது. அந்த nursery யில் தொடர்ந்து நான் வந்து முதல்ல வாங்கிட்டு இருந்தேன். டெலிவரி கூட சூப்பர் டெலிவரி பண்ணுவாங்க அவங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் அங்கேருந்து கிடச்சது தான் இது. என்ன பேர் தெரியுதா பாருங்களேன். இதுதான் dragon. Dragon fruit சொல்கிறோமே, அதனுடைய அந்த செடி, அந்த செடியினுடைய பிங்க் கலரு அந்த வகை சார்ந்த செடி இது. இதை வச்சு நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், சரியான ஞாபகம் இல்லை. ஒரு ரெண்டு வருஷம், ஒரு மூணு, ரெண்டு ரெண்டரை இல்லை மூணு வருஷம் வரைக்கும் இது எனக்கு காய்க்காமல் இருந்தது. சின்ன கிளை கொடுத்தாங்க சொன்னேன் இல்லையா, ஒரு ஆறு அங்குலம். இதை பாருங்கள், இங்கேருந்து முனையிலேருந்து ஒரு பாதி வச்சிங்களேன், இதனை பாதி அளவு ஒரு இது கொடுத்தாங்க என்கிட்ட. கட்டிங் அனுப்புனாங்க, வேரோட தான் அனுப்புனாங்க. அதுக்கு பல நூறு ரூபா வாங்கினாங்க அவங்க. பிறகு அதுலேருந்து நான் வந்து நிறைய இடங்களை டெவலப் பண்ணேன். இது ஒரு இடத்துல வச்சுருக்கேன்னா மேலே பாருங்கள், இது தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு குருவிகளுடைய ஷெட்டு இது. அங்கே காய்க்குது பாருங்கள், பூக்கு ஒரு பூ இருக்கும், அங்கே வச்சுருக்கிறேன். மறுபடியும் அங்கே இந்த பக்கமும் வச்சுருக்கிறேன். இது இங்கே வந்து வேப்ப மரம், முருங்கை மரத்தில் நான் ஏற்றிருக்கிறேன், தெரியுது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கமும் மேலே ஏற்றி வச்சுருக்கிறேன். இப்படி மேலே என்னுடைய எல்லாம் பரிச்சாத்து முறையில் இது அங்கங்கே ஏற்றி வச்சுருக்கிறேன். இது படுறதுக்கான ஒரு இது வந்து பந்தல் வந்து அவசியம் இதுக்கு. நான் பந்தல் இல்லாமல் மேலே ஏற்றி விட்டேன் என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம அந்த பழைய செடிக்கிட்ட போயிடுவோம். இது பூத்து இருக்கிறதுனால உங்களுக்கு வசதியாக இருக்கும் சொல்கிறதுக்கு. சரி, இப்போ இது dragon fruit பார்த்துட்டீங்க. முட்கள் நிறைந்த தாவரம்.
ஆக்சுவலாக இது வந்து கள்ளி வகையை சார்ந்தது. என்கிட்ட நிறைய கள்ளி செடிகள் இருக்குது. பிரிக்கணும், இதை பிரிக்க முடியாமல் நான் தவிச்சிட்டு கிடக்கிறேன். இந்த கள்ளி வகை தாவரத்தில் வந்து நல்ல வறட்சி தாங்கி வளரக்கூடியது. யார்கிட்டையாவது இடம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பத்து இருபது செடி போட்டு பாருங்கள், நல்லா வள நல்லா வளர்ந்து ஈல்டு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இது சம்மந்தமாக ஒரு நம்முடைய சப்ஸ்கிரைபர் யங் மேன் ஒருத்தர், கோயம்புத்தூர் சார்ந்தவர், ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஒன்றரை வருஷமாக நான் வச்சுருக்கிறேன், எனக்கு இன்னும் வந்து பூ எடுக்கலை, என்ன செய்யலான்னு சொல்லிட்டு. ஒன்றும் செய்ய வேணாம், அநேகமாக அவர் என்கிட்ட வாங்கியிருந்தாருன்னா கண்டிப்பாக அது இந்த வருஷமும் அவர் கொடுத்துரும். இப்போ ஆரம்பிச்சிடுச்சு எனக்கெல்லாம் வந்து பாருங்கள், பூத்து காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பழங்களை வந்து பாரு பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அவருக்கும் வந்து அவருடைய அந்த படம் அனுப்பியிருந்தார். அந்த படத்தில் கமெண்ட் வந்து யூடியூப்பில் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு அது தூண்டுதலாக இருந்திருக்கும், படிக்கிறது வசதியாக இருந்திருக்கும். எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சார். அதனால் என்கிட்ட கேள்வி கேட்குறவங்க தயவுசெய்து வந்து அந்த வீடியோக்களில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லையோ அல்லது இப்போ கரண்ட்டு வீடியோக்கள் போடுறோம் இல்லையோ அந்த வீடியோக்கள்லையோ நீங்கள் வந்து கேள்வி வந்து இதில் யூடியூப்பில் பிறகு பதிலை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக பார்த்துடலாம். இது ரொம்ப சுலபமான வழி. இது அவர் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், இது மாதிரி ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் வச்சு இன்னும் வரலன்னு சொல்லிட்டு நான் அந்த படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு, அது இந்த வருஷம் எப்படியும் அந்த காய் எடுக்கும், பூ பூ பூத்து காய் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடுச்சு. அதனால் நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய சுலபமாக உங்களுக்கு நீங்கள் ஒரு கண்டெய்னர், நல்ல ஒரு கண்டெய்னரை தேர்ந்தெடுக்கணும். அதாவது இது வளர வளர்கிறதுக்கு நீங்கள் மாடி மேலே, மொட்டை மாடி சொல்கிறீங்க, அது மாடி மேலே நல்ல வெயில் படுற இடத்துல வைங்க. முதல்ல வந்து கண்டெய்னரு, ரெண்டாவது வந்து இதுக்கு ரொம்ப வெயில் தேவை, மூணாவது வந்து குறைந்த அளவு தண்ணி. நீங்கள் மண் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கள்ளி செடிகளுக்கு எப்படி வந்து ரஃப் சாண்டு தயார் பண்ணுறோமோ அது மாதிரி தயார் பண்ணுங்கள். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தவறாமல் வந்து மண்ணை கிளறி விட்டு நீங்கள் உரம் போடுங்க, இயற்கை உரங்களை போடுங்க. மண்புழு உரமோ இல்லை மக்கிய தழை உரமோ இல்லைன்னா கால்நடைகளுடைய தொழு உரமோ எது இருந்தாலும் சிறந்தது தான். இதுக்கு மாற்றி மாற்றி போடுங்களேன். ஒரு ஆறு ஆறு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பெரிய பீரியாடிக்கலாக ஒரு காலகட்டமாக வச்சு நீங்கள் இதை வந்து நீங்கள் போடலாம். அடுத்தது முக்கியமாக கவனிக்க வேண்டியது பந்தல். ஒரு பந்தல் வந்து போட்டு விட்ருங்க. நான் வந்து கம்பி கட்டி தான் போட்டுருக்கேன் பாருங்கள். இங்கே கம்பி கட்டி சின்ன ஒரு பந்தல் மாதிரி போட்டிருக்கிறேன். இங்கே கீழே ஒரு பெரிய தொட்டியில் இது மாதிரி ஒரு பெரிய தொட்டியில் வச்சுருக்கிறேன். நீங்கள் ட்ரம்மில் வைக்கலாம், வாட்டர் ட்ரம்மில், வாட்டர் can, அல்லது பெரிய அளவில் வந்து அந்த மேலே அந்த ப்ளூ கலர் ட்ரம்முங்கெலாம் வருதில்ல, அது பாதியாக கட் பண்ணி ரெண்டு பகுதிக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
பிறகு என்ன செய்யணும், இது கவாத்து ரொம்ப முக்கியமானது. பூ எடுக்கிறதுக்கு கவாத்து பாருங்கள். இப்போ இந்த நுனி இருக்கு இல்லையா, இந்த நுனியை வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுடணும். இது இது பாருங்கள், உதாரணமாக இந்த நுனி, இந்த நுனியை நீங்கள் கட் பண்ணி முனையில் கட் பண்ணியோ இல்லை கொஞ்சம் உள்ளே தள்ளியோ கட் பண்ணிங்கன்னா நம்ம இது இந்த ரணம் ஆறும்போதே வந்து இந்த சைடுங்களை முள்ளுங்க பக்கத்தில் அப்படி அப்படியே வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இதனுடைய பூக்கிற நேரம் நேரம் வந்து ஜூன் ஜூலையில் ஆரம்பித்து மழைக்காலம் வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் இது எடுத்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த dragon ஃப்ரூட்டை வளர்ப்பு முறையில் கவனமாக இருந்தீங்கன்னா அழகான முறையில் வந்து உங்களுக்கு பூ பூத்து இது காய்க்க ஆரம்பிச்சிடும். மீண்டும் நான் சொல்கிறேன், மண் வளத்தை வந்து நீங்கள் நல்ல ஒரு ரஃப் சாண்டாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அதாவது ரஃப் சாண்டுன்னு சொல்கிறது நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சிப்ஸ் வச்சுக்கிங்க பாதி, பிறகு ஒரு கால் பகுதி, இன்னும் பாதியில் ஒரு கால் பகுதி வந்து தோட்ட மணல், உங்களுக்கு கிடைக்கிற செம்மணலோ களிமணலோ இல்லைன்னா உங்களுடைய அந்த பகுதிக்கு கிடைக்கிற பெருமணலோ அது பயன்படுத்துங்க. ம இன்னொரு பகுதியை வந்து நீங்கள் கண்டிப்பாக இயற்கை உரங்களை ஏதாவது ஒன்று போட்டு எல்லாத்தையும் கலந்து தொட்டியில் போட்டு இந்த செடியை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிடுங்க. ஏதாவது மாடியில் நல்ல வெயிலில் ஒரு ஓரமாக இது மாதிரி பாருங்கள், இந்த ஓரமான பகுதியில் ஒரு மூளை சொல்கிறோம் இல்லையா நம்ம, இது நான் நிற்கிறது மாடி, மாடி தோட்டம், என்னுடைய தோட்டம். இன்னொரு நாள் காட்டுறேன் உங்களுக்கு எல்லாத்தையும். இதை இந்த மாதிரி மூலை மூளை பகுதிகளை வச்சுட்டிங்கன்னு சொன்னால் பந்தல் போடுறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஒரு டயர் கட்டியோ இல்லைன்னு சொன்னால் முக்கோண வடிவத்துலேயோ அல்லது சதுர வடிவத்துலேயோ நீங்கள் வந்து ஒரு பந்தல் போட்டு பந்தலுக்குள்ளே இருந்து இப்போ நான் அப்படி தான் கொண்டு வந்திருக்கிறேன், கம்பிக்குள்ளேருந்து நான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல இதில் வீடியோவில். சீக்கிரம் முடிச்சே ஆகணும் வீடியோ, ஏன்னா இன்றைக்கி சண்டே வந்து இங்கே வழிபாட்டு தலங்கள்லேருந்து சத்தம் வர ஆரம்பிச்சிடும். அந்த கவலையும் இப்போ எனக்கு இருக்குது. சத்தம் வாய்ந்த நிலையில் நான் வீடியோ போட்டுன்னு இருக்கேன். மாடிக்கு வந்து ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தேன், சத்தம் இல்லாமல் இருக்குமேன்ட்டு இருக்கணுமேன்ட்டு. சத்தம் அடங்கி இருக்க நேரம் இப்படி நான் ஒரு முக்கோண வடிவத்தில் ஒரு சின்ன ஒரு இரும்பு ஸ்டாண்டு மாதிரி போட்டு பண்ணிட்டேன். அது மாதிரி நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி மூங்கில், சவுக்கு, கம்புங்க அல்லது வந்து டயரு எது வேணாலும் போட்டு அது உள்ளே நுழைச்சிடுங்க. இதெல்லாமே வந்து உள்ளே நுழைச்சி விட்டுடுங்க. அது தொங்க ஆரம்பிச்சிடும், சுற்றி தொங்க ஆரம்பிச்சிடும். இவ்வளோ நீட்டு கூட நீங்கள் இன்னும் நான் வந்து இதை கவாத்து பண்ணலை, இவ்வளோ நீட்டு கூட நீங்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாதி பாதி அளவு நீங்கள் கவாத்து பண்ணி விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த முனைகள்லேருந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். இப்படி மாதிரி பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு காய் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உடனே உடனே காய் எதிர்பார்க்காதீங்க. மரம் வந்து ஃபஸ்ட்டு முத்துட்டோம். நான் கொடுத்த இடங்கள்லாம் அதே கோயம்புத்தூரில் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. நண்பர்கள் எனக்கு நிறைய வீடியோக்களை வந்து குறு சின்ன சின்ன வீடியோக்களை அனுப்பி வைக்கிறாங்க, ஷார்ட் வீடியோஸு. நான் பார்க்குறேன், எனக்கு சந்தோஷமாகுது, நம்ம வீட்டு பசங்க அங்கெல்லாம் வளர்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் மண் வளம் நல்லா வந்து ரஃப் ஸ்டாண்டாக வச்சுங்க. ஒரு நல்ல பெரிய தொட்டி, முடிஞ்ச அளவு பெரிய தொட்டியை போடுங்க.
அடுத்தது மண்ணை சொல்லிட்டேன், தொட்டியை சொல்லிட்டேன். தொட்டியாக நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுட்டு முட்டு கொடுங்க. முட்டு கொடுத்துட்டு ஒரு பில்லர் மாதிரி ஏதாவது ஒரு பில்லர் முட்டு கொடுத்துட்டு அதில் கட்டி விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு பந்தல் போட்டு பந்தல்லேருந்து தொங்க விட்டுடுங்க, படர விட்டுடுங்க. படர விட்டுட்டு தவறாமல் மழைக்கும் முன்னால் நீங்கள் வந்து அதை கவாத்து பண்ணி விட்டுடுங்க. இது விளையிற சீசன் வந்து ஜூன் ஜூலையில் ஆரம்பித்து டிசம்பர் வரைக்கும் இருக்கும். பீக் சொன்னால் நம்ம வந்து நமக்கு அக்டோபர் நவம்பரில் நல்லா பீக்காக வந்து இது பூத்து காய்க்கும். பெரிய பெரிய பூக்களாக வந்து இது பூக்கும். இரவு நேரங்களில் பூத்துட்டு காலையில் வந்து அப்படியே வந்து அது அந்த மல மலர்ந்து அப்படியே வந்து மு முடங்கிடும். அநேகமாக இது பிரம்ம கமலம் மாதிரியாக ஒரு பூக்களாக இது பூக்கள் இருக்கும். இது dragon dragon fruit, பிரம்ம கமலம், இன்னும் ஃபிஷ் போன் கேக்டஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி பூக்கிற பெரிய பெரிய பூக்கிற இரவு நேரங்களில் பூக்கிற தாவரங்கள் இது. இது இந்த பூ முடிஞ்ச உடனே அழகாக வந்து அதுலேருந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப ரொம்ப எளிய எளிமையான முறையில் வர தாவரம். கட்டிங்ஸ், இந்த ப்ரூனிங்ஸ் வந்து ட்ரிம்மிங் பண்ணும்போது இந்த முனைகளை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுடுங்க. ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா இவ்வளோ தான் போதும். இது பெரிய ஒரு பூச்சி தாக்குதல் அதெல்லாம் இருக்காது. ஏதாவது அழுகிற மாதிரி நீங்கள் கண்டிங்கன்னு சொன்னால் அதை கட் பண்ணி விட்டுடுங்க. கட் பண்ணி வெயில் நேரங்களில் கட் பண்ணிட்டீங்கன்னா அது அந்த ரணம் வந்து காயம் ஆற ஆரம்பிச்சிடும். இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான ஒரு தாவரம் இது. இந்த தாவரத்தை வந்து வள வள வளர்த்து பெரிய ஒரு அதுலேருந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். பிறகு அந்த கட்டிங்ஸ் மூலிமா மறு மறுபடியும் வந்து இதை வளர்க்கலாம். அடுத்த அடுத்த கட்ட ட்ராகன்ஸை நம்ம கொண்டு போகலாம், நண்பர்களுக்கு கொடுக்கலாம், அதில் விற்பனை செய்யலாம். இப்படி வந்து நல்ல உதவுற ஒரு தாவரம், சத்து மிகுந்த ஒரு பழங்களை தரக்கூடிய மிக எளிமையான முறையில் காய்ச்சி படரக்கூடிய ஒரு தாவரம் இது dragon fruit. இதை கண்டிப்பாக வந்து உங்கள் தோட்டங்களை நீங்கள் வளர்க்கணும். வளர்த்து அது நீங்கள் யாராவது வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை எனக்கு தெரிவிங்க, எப்படி இருக்குது ஏது இருக்குது, உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ஸாக நீங்கள் பதிவு செய்தால் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். நண்பர்களே, இப்போ நான் அந்த இளம் நண்பருக்கு dragon fruit சம்மந்தமாக பூக்காத ஒரு dragon fruit பூக்க வைக்கிற சில வழிகளை சொன்னேன். மண் மண்ணை கவனம் கவனமாக வைங்க. கண்டெய்னர் வளர்க்குற இடத்த கவனமாக நீங்கள் தேர்வு செய்யுங்க. பெரிய அளவு கொள்கலன் உள்ள இதாக செய்யுங்க. அடுத்தது குறைந்த அளவு இது நீர் கொடுத்தா போதும் நமக்கு. நல்ல வெயில், லைட்டிங் வேணும், வெயில் வேணும், சூரிய வெளிச்சம். அடுத்து கவாத்து செய்யணும். பந்தல், குறிப்பாக பந்தல் போட்டிங்கன்னா அது மேலே வந்து படரும். படர்ந்து உங்களுக்கு இது நல்ல ஒரு காய்களை காய்க்கிற ஒரு தாவரமாக மாறி நிற்கும். எங்கள் வீட்டில் மாடியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு இடங்களை நான் வந்து படர விட்டுருக்கிறேன். பரிச்சாத்தமான முறையில் உங்களுக்கு சொல்கிறதுக்காக ஆய்வு நிலையாக நான் வந்து பல இடங்களை வச்சு வச்சுருக்கிறேன். என்னுடைய nandavanam தோட்டத்தில், நம்முடைய nandavanam தோட்டத்தில் கூட வச்சுருக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு இடம் பத்தாத குறையினால கன்றுகளாக தான் அது இருக்குது, விற்பனைக்கான கன்றுகளாக இருக்குது. அங்கே வந்து வாடகை இடத்துல வச்சுருக்கிறதுனால நான் அதை என்னுடைய மாடி தோட்டம் மாதிரி வந்து விற்க முடியல. அதை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப அங்கே குறைவாக இருக்கிறதுனால நான் அதை விற்க முடியாமல் ஒரு நிலையில் இருக்கிறேன். நல்லது நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க. இறைவன் நாடினா மீண்டும் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஓகே, நல்லது, நன்றி.